டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
முருகன் மாநாட்டில் பெரியாரை கொச்சைப்படுத்தி இந்து முன்னணி மற்றும் பாஜகவினர் வீடியோ வெளியிட்டுள்ள போதும் தவெக தலைவர் விஜய் அமைதி காப்பது ஏன் என்று விசிக தலைவர் திருமாவளவன் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இதனால் விஜய் உண்மையாகவே பெரியாரை உள்வாங்கி இருக்கிறாரா, ஏற்றுக்கொண்டாரா என்பது கேள்விக்குறியாக உள்ளது என்றும் விமர்சித்துள்ளார். மதுரையில் நடந்த முருகன் மாநாட்டில் பெரியார், அண்ணா ஆகியோரை இந்து முன்னணி மற்றும் பாஜக கொச்சையாக விமர்சித்து வீடியோ ஒளிபரப்பியது. அதிமுக முன்னாள் அமைச்சர்களான RB Udhayakumar, Sellur Raju, Kadambur Raju உள்ளிட்டோர் முன்னிலையிலேயே இந்த வீடியோ ஒளிபரப்பப்பட்டது. தமிழக அரசியலில் இது விவாதமாக மாறியது. அண்ணாவின் பெயரை அடமானம் வைத்துவிட்டதாக அதிமுக மீது முதல்வர் ஸ்டாலின் விமர்சனத்தை வைத்துள்ளார். அதேபோல RB Udhayakumar, Rajendra Balaji ஆகியோர் இந்த விவகாரத்தில் விளக்கம் அளித்தாலும் எடப்பாடி பழனிசாமி அமைதியாக இருக்கிறார். இன்னும் அவர் பெயரில் ஒரு அறிக்கை கூட வெளியாகவில்லை. அதேபோல பெரியாரை கொள்கை தலைவராக ஏற்று கட்சி தொடங்கி நடத்தி வரும் தமிழக வெற்றிக் கழகமும் இதுவரை அமைதி காத்து வருகிறது. தவெக தலைவர் விஜய் பல்வேறு விவகாரங்களிலும் அறிக்கை வெளியிட்டு வந்தாலும் பெரியார் மற்றும் அண்ணாவை கொச்சைப்படுத்திய விவகாரத்தில் இதுவரை அமைதியாகவே இருக்கிறார். இதனால் தவெகவை பாஜகவின் பி டீம் என்று திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சியினர் விமர்சிக்க தொடங்கி இருக்கின்றனர். அதேபோல அதிமுக தொடர்பான விவகாரங்களிலும் விஜய் நீண்ட காலமாக அமைதியாகவே இருக்கிறார். இதுகுறித்து சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த விசிக தலைவர் திருமாவளவன் பேசுகையில், அதிமுகவை விழுங்குவதுதான் பாஜகவின் திட்டம். இதனை அதிமுகவினர் எப்போது புரிந்து கொள்ளப் போகிறார்கள்? நாங்கள் 2 சீட்டாக அல்லது ஒரு சீட்டாக குறைகிறோம். அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏனென்றால் நாங்கள் ஆளுங்கட்சியாக இருந்ததில்லை. முருகன் மாநாட்டில் பெரியார், அண்ணா உள்ளிட்ட தலைவர்களை கொச்சைப்படுத்தி வீடியோ வெளியிட்டுள்ளார்கள். தொடர்ந்து வலதுசாரி அரசியலுக்கு துணை போகும் வகையில் செயல்படும் போது பாஜகவின் பி டீம் என்று விமர்சனங்கள் வரும். பாஜகவின் செயல் திட்டங்கள் என்ன? திராவிட கட்சிகளை ஒழிப்பது, கழகங்கள் இல்லா தமிழ்நாட்டை உருவாக்குவது ஆகியவைதான். கமலஹாசன் தொடக்கத்தில் பேசும் அரசியலுக்கும் தற்போது பேசும் அரசியலுக்கும் வித்தியாசம் உள்ளது. அவர் சமூக நீதி அரசியலுக்கு ஆபத்து என்பதை உணர்ந்திருக்கலாம். அதனால் முரண்பாடு இருந்தாலும் கூட முரண்பாடான கட்சிகளுடன் பயணிக்கலாம் என்று முடிவு எடுத்திருக்கலாம். பாஜக எதிர்ப்பு முக்கியமானது, நடுநிலை சரிவராது என்பதை உணர்ந்து மாற்றம் வந்திருக்கலாம் என்று கூறினார்.
தொடர்ந்து பெரியார் விவகாரத்தில் தவெக தலைவர் விஜய் அமைதி காப்பது தொடர்பான கேள்விக்கு இந்த நேரத்தில் விஜய் யோசித்திருக்க வேண்டும், பேசியிருக்க வேண்டும் என்று கூறினார். பெரியாரை விமர்சனம் செய்த பிறகும் அமைதியாக இருப்பது அவர் உண்மையாகவே பெரியாரை உள்வாங்கி இருக்கிறாரா, ஏற்றுக்கொண்டாரா என்பது கேள்விக்குறியாக உள்ளது என்றும் கூறியிருக்கிறார். மேலும் பெரியார் தொடர்பான சீமானின் விவகாரத்திலும் விஜய் அமைதியாக இருந்தது குறிப்பிடத்தக்கது. ST courier private limited, domestic international cargo உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.